இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் பேச போகிறது வந்து ஆசைப்படு அப்படின்றதான் தலைப்பாக கொடுத்துருக்கேன். அதாவது வள்ளுவனை பற்றி தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண ஆசைப்படுறேன். ஒரு குறள் எழுதுறான் வள்ளுவன், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆக பெறின் அப்படின்றதான் அந்த குறள். இது என்னோட வாழ்க்கையிலும் பார்த்துருக்கேன் நான். அதாவது ஒரு எண்ணங்களோட வலிமையாக அந்த விஷயத்தை வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு ஒரு ஆசை, எஸ்பிஎல் ஆகணும், அதாவது அந்த ஸ்கூலோட எஸ்பிஎல் ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அப்போ ஒன்றும் நான் பெரிய டாப்பாக வர ஸ்டூடெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, ஓரளவுக்கு ஆவரேஜாக படிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்லேயும் டாப் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜாக ஸ்போர்ட்ஸில் இருப்பேன். ஆனால் எனக்கு மட்டும் அந்த ஆசை, அந்த ஒரு ப்ரேயரில் வந்து நான் வந்து எஸ்பிஎல்லாம் அங்கே மேலே நின்று அந்த ஒரு பிளெட்ஜ் எடுப்பாங்க, India is my country, all Indians all my brothers and சிஸ்டர்ஸ்னு ஒரு பிளெட்ஜ் எடுப்பாங்க, உறுதிமொழி. எனக்கு அதை சொல்லணும் தினம் ப்ரேயரில், நான் எஸ்பிஎல் ஆகணும்னு என்னோட ஆசை. அது மனசில் ரொம்ப ஆழமாக இருந்தது. அதில் இன்னொரு காமெடி பார்த்தீங்கன்னா, நான் டென்த்தில் ஃபெயில் ஆயிடுறேன் நான் அந்த ஸ்கூலில். ஃபெயில் ஆகின பிறகு அப்புறம் ப்ளஸ் ஒன் அந்த ஸ்கூலில் திரும்பி நான் கன்டினியூ பண்ணுறேன். ப்ளஸ் டூவில் நான் எஸ்பிஎல் ஆகிறேன். பாருங்கள், எஸ்பிஎல் ஆகணுன்ற ஆசை ஆறாவது ஏழாவது படிக்கும்போது மனசில் இருக்குது. பெரிய படிச்சும் சாதிக்கலை நான். ஓரளவுக்கு ஆவரேஜாக படித்தேன், ஆவரேஜாக ஸ்போர்ட்ஸில் இருந்தேன். பத்தாம் வகுப்பில் என்னால் தேர்ச்சி அடைய முடியல. அப்புறம் அதே ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ஜாயின் பண்ணுறேன். ப்ளஸ் டூ வரும்போது நான் அந்த பள்ளியோட மாணவர் தலைவனாக மாறுறேன் நான், எஸ்பிஎல். அதுவும் பார்த்தீங்கன்னா அது வந்து நூற்றாண்டு, அதாவது சென்டரி ஜூப்ளி எஸ்பிஎல், நூற்றாண்டு விழா கண்ட எஸ்பிஎல்லாக மாறுறேன். அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக மனதில் நினச்சுன்னா கடவுள் அதை செய்து கொடுப்பார். அதான் அழகாக சொல்கிறான், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர். அதாவது நினச்சது கிடைக்கணும், நினச்சது நினச்ச மாதிரியே கிடைக்குன்றான். அது ரொம்ப முக்கியம். அது வாழ்க்கையில் அதை நம்ம எடுத்துட்டோம்னா வாழ்க்கையில் எதை வேணா சாதிக்கலாங்க. இப்போ இன்னைக்கு விஜய் நினச்சிருக்காரு சிஎம் ஆனால் சிஎம் ஆவார் அவர். அதை நினைக்கணும், அதை தீர்க்கமாக ஒருத்தர் நினைக்கிறான் பாருங்க, அது நடக்கும். நான் என்னோட வாழ்க்கையில் அதை பார்த்தேன். நான் என்னோட வெற்றிக்கு இது ஒரு காரணம் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து காலேஜ் போகிறேன், பிகாம் விவேகானந்தா காலேஜ் ஜாயின் பண்ணுறேன். அங்கே போகும்போது நான் ஆசைப்படுறேன் நான். இப்போ எப்படி ஸ்கூலில் இருந்த மாதிரி நான் வந்து அங்கே வந்து ஒரு மாணவர் தலைவனாக ஆகணும். அதாவது காலேஜ் சேர்மன் வாங்க, இல்லை காலேஜ் பிரசிடென்ட். அந்த அந்த கல்லூரியில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தா காலேஜ் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கணும். பிரசிடென்ட் தான் அந்த போஸ்ட், ஸ்டூடெண்ட் யூனியன் பிரசிடென்ட் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு அதில் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து காண்டினேஷன் வாங்கிடக்கூடாது, அதாவது நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மேலே இருக்கணும், அரியர்ஸ் இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு காரணங்கள் நீ எலெக்ஷன் நிற்கணும்னா. அது வேறு இன்னொரு காரணம்னா, அந்த கல்லூரியில் எலெக்ஷன் நடத்துனது கிடையாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு எல்லாரும் சொல்லுவாங்க வந்து பிராமின் காலேஜ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு. அந்த காலேஜில் போகிறேன் நான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயரில் நான் அரியர்ஸ் வைக்கிறேன் நான். செகண்ட் இயரில் அந்த அரியர்ஸை கிளியர் பண்ணுறேன் நான். அப்படியும் ஒரு அரியர்ஸ் நின்று போகுது. செகண்ட் இயர் முடிவில் அந்த இன்னொரு அரியர்ஸும் கிளியர் பண்ணிட்டு ஃபைனல் இயருமே எனக்கு அரியர்ஸே இல்லை, அட்டண்டன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் இருந்ததுன்னா உனக்கு வந்து மாஸ் இருக்காது, மக்கள் ஸ்டூடெண்ட் ஓட்டு போட மாட்டாங்க. எனக்கு மாசுமே இருந்தது, நான் பாடி பில்டிங் சாம்பியனாக இருக்கேன், அந்த காலேஜோட பிரசிடென்ட் ஆகிறேன். ஸோ எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆக பிறன். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்படுங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கான முயற்சி நீங்கள் போடணும். நன்றி. இந்த பதிவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.